Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற செக்மெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெசிபீஸ். அதுலேயும் பச்சை பயிறு ரசம் எப்படி வைக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு ஃபஸ்ட்டு வடை சட்டி நல்லா காயணும். காஞ்சக்கப்புறம் 2லேருந்து 3 ஸ்பூன் ஆஃப் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் காஞ்சக்கப்புறமா கொஞ்சமாக வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொரிஞ்சக்கப்புறமா நான் சின்ன பல்லு பூண்டாக எடுத்திருக்கேன், அதனால் ஒரு 6-7 அந்த ரேஞ்சில் எடுத்திருக்கேன். நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக வணங்கினக்கப்புறமா ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் குறுக்கல் வெட்டு வெட்டியிருக்கேன். வணங்கணும். நல்லா இதெல்லாம் சேர்த்தி வணக்குங்க. வணங்கினக்கப்புறமா வந்து இந்த மீன் டைமில் நான் ஆல்ரெடி பச்சை பயிறு வேக வைக்கும்போது கொஞ்சம் தண்ணி அதிகமாக வச்சு நல்லா வேக வச்சுருக்கேன். அந்த தண்ணி தனியாக எடுத்திருக்கேன். அது போக தக்காளி ஒரு மீடியம் சைஸ் நாட்டு தக்காளி எடுத்திருந்தேன், நல்லா பழுத்தது, அதையும் வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போது பச்சை பயிறு தண்ணி மட்டும் ஆட் பண்ணிக்கிறேன். அந்த தக்காளியில் மேலே தோல் வந்து தனியாக வந்திருக்கும் இல்லைங்களா, அந்த ஸ்கின் பார்ட் மட்டும் எடுத்துகிட்டு சதை பகுதியை மட்டும் நல்லா பிழிஞ்சு விடணும். சென்ட்ரு பார்ட் வேணுங்கிறவங்க நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லை அது வேண்டாம்னு நினச்சிங்கன்னா அதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா தக்காளியில் இருக்க மேலே தோல் மட்டும் நல்லா இது பண்ணிவிட்டு இது கூடயே நான் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காயால் வந்து புளி வந்து ஆல்ரெடி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த புளி தண்ணி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த பச்சை பயிறு சாப்பிடும்போது நமக்கு நவதானியங்கள்லேயும் ஒன்றா வரும். நம்மளுக்கு வீக்லி ஒன்ஸ் ஆட் பண்ணும்போது டைஜஷனுக்கு ரொம்பவே நல்லதும் கூட. இப்போது நம்ம புளியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். ஆட் பண்ணக்கப்புறமா வந்து இப்போது இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கணும். இப்போ இந்த புளி ஆட் பண்ணது, பச்சை பயிரில் ஆல்ரெடி வேக வைக்கும்போது கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருப்போம். இந்த லைட்டாக ஒரு ப்ரௌனிஷ் ஒரு க்ரீனிஷ் மிக்ஸ் ஆன மாதிரி கலர் இருக்கும். இந்த ஸ்ட்ரக்சருக்கு வந்து கொஞ்சமாக வந்து கலர் ஆட் பண்ணுறதுக்காக ஒரு கால் ஸ்பூன்லேருந்து ஹாஃப் ஸ்பூன் வரைக்கும் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஸ்டேஜில். ஏன்னா எப்போவுமே வந்து நம்ம லைட்டாக ஒரு எல்லோயிஷ் கலர் மாதிரியே பார்த்து இப்போ பார்க்கும்போது புதுசாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஃப்ளேவர் நம்ம குடிக்கும்போது தான் அந்த டிஃப்ரென்ஸே நமக்கு தெரியும். ஸோ இப்போ ரசம் இது பண்ணும்போது நான் இதுக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஆல்ரெடி நம்ம பெருங்காயத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கணும். வீட்டில் அரைச்ச ரசப்பொடி, ஆல்ரெடி ரசப்பொடியோட ரெசிபி வந்து நம்ம சேனலில் ஆட் பண்ணியிருக்கோம். ரெசிபி செக்ஷனில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதுவும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூளை ஆட் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்தக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு கொதி வந்தக்கப்புறம் தான் நம்மளுக்கு அந்த கலரோட இதே தெரியும். அதனால தான் மறுபடியும் கொஞ்சமாக வந்து கலர் வந்து ஆட் பண்ணியிருக்கேன், மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ ரசம் நல்லா கொதித்து எல்லாமே வந்து சாறு நல்லா இறங்குனக்கப்புறமா ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு கொதி வந்தோன்னே ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பரான பச்சை பயிறு ரசம் ரெடி. Thanks for வாட்சிங், thanks for your support, thanks universe, thanks God.